மீன்பிடி தடைக்கால நிவாரணத்தை உயர்த்த வேண்டும் என்று மக்களவையில் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் வலியுறுத்தியுள்ளார். மக்களவையில் மீன்வளத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் இன்று பேசிய அவர், மீன்பிடி தடைக்காலத்தில் அளிக்கும் இழப்பீட்டை உயர்த்த வேண்டும் என்றும் மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுவதை தடுக்க வேண்டும், அவர்களது படகுகளை மீட்டுத் தர வேண்டும் என்றும் மரக்காணத்தில் மீன்பிடி துறைமுகம் அமைத்து தர மாநில அரசுக்கு உதவ வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் வலியுறுத்தினார்.
மீனவர் நலத்துறை என்பது நம்முடைய பொருளாதாரத்துக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. ஏறத்தாழ மூன்று கோடி மக்கள் அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சம் கோடி ரூபாய் இதனால் ஏற்றுமதி செய்து வருவாய் ஈட்டுவதற்கு அரசு திட்டமிட்டிருக்கிறது. இந்த துறையிலே ஈடுபட்டிருக்கின்ற மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்பை, நலன்களை வழங்க வேண்டியது அரசின் கடமை. அதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். குறிப்பாக மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கு தடை விதித்து நம்முடைய அரசு மீன் உற்பத்திக்காக மீன்பிடி தடைக்காலம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதுபோல புயல் மழை காரணமாக அவர்களுக்கு மீன் பிடிக்க செல்ல முடியாத காலத்தை லீன் பீரியட் என்று வரையறுத்திருக்கிறார்கள். இதிலே அவர்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கப்படுகிறது. மூவாயிரம் ரூபாய் ஒன்றிய அரசு நிர்ணயித்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு அதை எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி தருகிறது. ஆனாலும் அறுபது நாட்கள் அவர்களுக்கு மீன்பிடிக்க செல்லாத நிலையிலே அவர்களுக்கு இந்த தொகை போதவில்லை. குறைந்தபட்சம் மன்ரேகாவிலே நிர்ணயித்திருக்கிற குறைந்தபட்ச ஊதியத்தையாவது இழப்பீடாக தர வேண்டும் என்று அவர்கள் கோருகிறார்கள். இதை பரிசீலிக்க வேண்டும் என்று நான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் மீனவர்கள் தங்களை எஸ்டி பட்டியலில், பழங்குடியின மக்கள் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று நீண்டகாலமாக அவர்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். எப்படி மலையிலே வாழ்கிறவர்கள் அந்த பகுதியிலே மட்டுமே இருந்து வாழ்க்கை நடத்துகிறார்களோ அதை போல கடல் சார்ந்து வாழ்கிற இந்த மக்களும் பழங்குடி மக்களிலே சேர்க்கப்பட வேண்டியவர்கள், அந்த பட்டியலிலே சேர்க்கப்பட வேண்டியவர்கள். இந்த நீண்ட நாள் கோரிக்கையும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவருடைய காலத்திலே அதை பரிசீலித்து இதில் ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய இந்திய மீனவர்கள் தமிழ்நாட்டு பகுதியில் அவர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது இலங்கை கடற்படையினால் அடிக்கடி தாக்குதலுக்கு ஆளாகிறார்கள். தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை நம்முடைய மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே அண்மையிலே ஒரு மீனவர் மலைச்சாமி என்பவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்.
நூற்றுக்கணக்கான மீனவர்களுடைய படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களெல்லாம் இலங்கை சிறையிலே வாடுகிறார்கள். இதிலே ஒரு சுமூகமான முடிவை எடுப்பதற்கு மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே உறுதியளித்திருக்கின்றார். இதிலே துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களுடைய மீனவர்களுடைய நலன்களுக்காக குறிப்பாக என்னுடைய விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலேயே சுமார் பதினெட்டு பத்தொன்பது மீனவ கிராமங்கள் இருக்கின்றன. அங்கே மரக்காணம் என்கின்ற பகுதியில் ஒரு மீன்பிடி துறைமுகம் அமைத்து தர வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. அதற்கான முகாந்திரம் அடிப்படையான பணிகளெல்லாம் மாநில அரசால் செய்யப்பட்டிருக்கின்றன.
Kindly conclude. Kind, kindly conclude.
அதற்கு உரிய உதவியை ஒன்றிய அரசு வழங்கி அந்த மீன்பிடி துறைமுகத்தை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டமைகிறேன்.
Honorable member, Parliament, please kindly conclude.
நன்றி, வணக்கம்.
இதனிடையே உத்தரப்பிரதேசத்தின் பரேலி மாவட்டத்தில் ஆசாத் நவ்ராங் இன்டர் காலேஜில் படிக்கும் ஃபர்மன் அலி, ஜீஷன் அலி எனும் இரண்டு முஸ்லிம் மாணவர்கள் தாடி வைத்திருந்தார்கள் என்பதற்காக பள்ளியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர்கள் நீக்கப்பட்டதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் பள்ளி நிர்வாகத்தின் மீது விசாரணை நடத்தி தண்டிக்க வேண்டும் என்றும் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கடிதம் எழுதியுள்ளார்.